மதுரை மக்களவைத் தொகுதியில் அதிமுக இரண்டு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதியாகியுள்ளதாக அதிமுக வேட்பாளர் சரவணன் தெரிவித்துள்ளார். மதுரை அதிமுக வேட்பாளர் சரவணனை ஆதரித்து ஒபுலா படித்துறையில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் அதிமுகவின் தகவல் தொழில்நுட்பத்துறை மாநில செயலாளர் ராஜ் சத்யன், முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு ஆகியோர் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய சரவணன், சாமானிய மக்களுக்கான இயக்கமாக அதிமுக செயல்படுவதாக கூறினார். உலக அளவில் போற்றக்கூடிய பல்வேறு திட்டங்களை அதிமுக தமிழகத்திற்கு தந்துள்ளதாக தெரிவித்த அவர், எம்ஜிஆர், ஜெயலலிதா வழியில் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டு வருவதாக கூறினார். மூன்று ஆண்டுகளான ஆட்சியில் இருந்து வரும் திமுக மக்களுக்கு சாதனைகளை விட வேதனைகளை தான் அதிகம் தந்துள்ளதாக தெரிவித்தார். திமுகவின் புறக்கணிக்கப்பட்ட மாவட்டமாக மதுரை உள்ளது என்றும், கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சு வெங்கடேசன் மக்களுக்காக எந்த ஒரு திட்டங்களையும் செய்யவில்லை என்றும் கூறினார். மத்திய அரசு ஒதுக்கீடு செய்த நிதியை சு வெங்கடேசன் முழுமையாக பயன்படுத்தவில்லை என குற்றம் சாட்டிய அவர், இரட்டை இலைக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.